Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் செப்டம்பர் மாத பலன்கள் தான் சொல்லப்படும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாத பலன்கள் பார்க்கும் பொழுது உங்கள் ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலே தொய்வு ஏற்படும், சுறுசுறுப்பு குறைந்துவிடும், சோர்வாக காணப்படுவீர்கள், எல்லாமே நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய எண்ணம், செயல் எல்லாம் ஒரே குறிக்கோளோடு இருந்து இறை வழிபாடை அதிகமாக்கி கொண்டு செயல்பட்டீர்களானால் கண்டிப்பாக நன்மைதான் விளையும். அடுத்ததாக குடும்பத்தில் மனைவியின் கை ஓங்கியிருக்கும். கணவனோட மனைவியின் கை ஓங்கி, பொதுவாக பெண்கள் கை ஓங்கியிருக்கும் அப்படிதான் சொல்லணும். அப்போ ஆண்கள் கொஞ்சம் அடக்கி வாசின்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திற்கு ஒவ்வொரு விஷயம் நடந்துடும். எல்லாமே கிரகங்களுடைய இயக்கம்தான். அவ்வாறு இருப்போது ஆண்கள் கொஞ்சம் பெண்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களும் எல்லா துறைகளிலுமே அப்படி செய்து வந்தீங்கன்னால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிடைக்கும் நன்மை நடக்கும். அடுத்ததாக சகோதர சகோதர வகையிலே ஒரு நேரம் இருப்போர் ஒரு நேரம் இருக்க மாட்டார்கள். நல்லா வந்து பேசுவாங்க, திடீர்னு சண்டை போட்டு போயிடுவாங்க. இப்படியே தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. அப்பொழுது மௌனமாக இருந்து அந்த விஷயத்தை அதோடு விட்டுடணும். அப்போ திருப்பி அவங்களே த செஞ்ச தவறு வந்து வந்துடுவாங்க. இதெல்லாமே முன்னெச்சரிக்கை இருக்கணும்னு தான் சொல்லிட்டு வரோம். அடுத்ததாக நீங்கள் வீடு விஷயங்கள், வாகனம் வாகனம் நினச்சிருப்பீங்க, எல்லாமே கொஞ்சம் தள்ளி போட்டால் நல்லது. இந்த மாசத்தை விட்டுடுங்க, பரவாயில்ல, ஒரு மாதம் தான் ஓடி போயிடும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏனென்றால் வீடு விஷயத்துல இறங்கினாலோ வண்டி வாகனம் விஷயத்துல இறங்கினாலோ அந்த வாங்கக்கூடிய இடமா இருந்தாலும் பொருளாக இருந்தாலுமே கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதனால தள்ளி போகிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். சின்ன விஷயமா இருந்தால் கூட ஒன்று போய் டாக்டர் பார்த்துட்டு வந்து. இது இல்லாமல் கல்வியில மந்தமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அதை மீறி கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுத்து வந்தீங்கன்னா போதும், இந்த மாத முடிவிலேருந்து உங்களுக்கு சரியாயிடலாம். இது இல்லாமல் தாய் வழி உறவு மூலியமா ஒரு நன்மை நடக்கும். அது எதிர்பாராத நன்மையா இருக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்குடியான உதவியா இருக்கலாம். கண்டிப்பாக நடக்கும்.
அதை நீங்க பயன்படுத்திக்கணும். தந்தை வழி உறவிலே இன்னும் பிரச்சனை தொடர்ந்தபடி தான் இருக்கும். தந்தை வழி உறவுல சொத்து பிரச்சனை வரும், பங்காளி பிரச்சனை வரும், ஆஹ் அது இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை வரும், எல்லாமே நடக்கும். உங்களுக்கும் தந்தைக்குமே பிரச்சனை வரும், தந்தை வழி உறவு மூலமாக பிரச்சனை வரும். அது இன்னும் தொடர்ந்தபடி தான் இருக்கு. எப்படி இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதங்கள் போக வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்துலேயே அந்த பிரச்சனை தொடர்ந்தபடி தான் இருக்கும். அப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்ம உண்டு நம்ம வேலை இருக்கணும். என்னன்னா என்ன, அவ்வளவுதான். பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டும், செயலில் இறங்க வேண்டும். அடுத்த மீனராசிக்காரங்களை பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி புதன் பெருமாளுடைய அம்சமாக சொல்லப்படுகிறார். புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு பண்ணி கொண்டு வரணும். அடுத்து வரும் புரட்டாசி மாதமா இருக்கிறதுனால பெருமாளை வழிபட்டு வருவதனால் ரொம்ப விசேஷம். புதன் ஆதிக்கம் பெற்ற நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்ப இருந்து நீங்க பெருமாள் வழிபாடு பண்ணலாம். இப்போ எப்படி நம்ம கார்த்திகை மாசம் வரத்துக்கு முன்னாடியே ஐயப்பனை கும்புறதுக்கு மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். அதே மாதிரிதான் நீங்களும் புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே இப்போ ஆவணிலேருந்தே அதை கொண்டு வரலாம். ஆவணி பதினஞ்சுலேருந்தே கொண்டு வந்துடலாம். பெருமாள் வழிபடுபவர்கள், பெருமாள் பக்தர்கள், பெருமாளை குலதெய்வமாக கொண்டவர்கள். உங்க ராசிக்கும் அவர் தானே, அதனால நீங்க அந்த மாதிரி கொண்டு வரலாம். அதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும், நல்ல பலன்கள் நடக்கும். இது ஒரு சூட்சுமான பரிகாரம். புதன்கிழமையில் பெருமாள் வழிபட்டு துளசியால் அர்ச்சனை செய்ய வேண்டும், நெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும், தான தர்மம் பண்ணணும். புதன்கிழமையிலே பச்சை பயிறு தானம் கொடுப்பது நல்லது. பச்சை பயிரில் செய்த பொங்கல் வழிபட்டு கொடுக்கலாம். பச்சை பயிரை வேக வைத்து சுண்டல் செய்து கொடுக்கலாம். அல்லது பச்சை பயிறு பச்சையாகவே தானமாக கொடுக்கலாம். இப்படிதான் செஞ்சுட்டு வரணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். நீங்க செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது அடுத்ததாக இரட்டை குழந்தைங்களுக்கு நிறைய பண்ணிட்டு வரலாம். அடிக்கடி நான் சொல்லிட்டு தான் வரேன். அது இந்த காலகட்டத்துக்கும் பொருந்தும். பொதுவாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதுல இரட்டை குழந்தைகளா இருக்கவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க தேவையிருந்து கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க செப்டம்பர் மாத பலன்கள் தீமைகள் குறைந்த நன்மை தான் ஏற்படும். கடைசியாக நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் சுய ஜாதகப்படி பார்க்கும்போது தான் கரெக்டா இருக்கும். பொது பலனிலுமே இருக்கும். ஆனால் ஐம்பது சதவீதங்கள் தான் அது பலனை கொடுக்கக்கூடியது. கோச்சாரனாலே ஃபிஃப்டி பர்சன்ட் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது.
உங்கள் சுய ஜாதகம் பார்க்கும் பொழுதே ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் சொல்ல முடியாது, ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் தான் எப்பவுமே சொல்ல முடியும். மீதியெல்லாம் வந்து கடவுள் சித்தம்னு சொல்லுவாங்க, கடவுளுடைய அருள்படி தான் நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது கோச்சார பலன்கள் எப்படி நூற்றுக்கு நூறு கரெக்டாக இருக்கும். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கலாம். நீங்கள் அடியடி அணுகலாம், என்னுடைய தொலைபேசி எண் வாழைப்போகலாம், அல்லது உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஜோதிடம் சென்று பார்த்துக் கொள்ளலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அப்போதான் அது அக்யூரேட்டாக கரெக்டாக இருக்கும். இது பொதுவான பலன்கள் தான். உங்கள் மிதுனராசி பிறந்தவங்க இப்போ எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே சொல்லக்கூடியது. அடுத்ததாக இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னால் இந்த செப்டம்பர் பலன் உங்களுக்கு எல்லா நலனும் பெற்று வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுக்கும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.